எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சாலும் சரி, ஆபீஸுக்கு லேட்டாக தான் போற மாதிரி வருது. என்ன வாழ்க்கையோ.
அப்பா.
என்னடா?
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல சைன் போட்டு போங்கப்பா.
டேய், நேற்று சாயந்தரத்துல இருந்து என்னடா பண்ணிட்டு இருந்த? போ, சாயந்தரம் வந்து போட்டுக்கலாம்.
சரிப்பா.
கவிதா, மறக்காம அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போய் ஆபீஸ் போமா.
ஏங்க, நேத்து நைட்டு வச்ச சாப்பாடே அவர் என்ன சாப்பிடல. அத போய் ஃபர்ஸ்ட் என்னன்னு பாருங்க.
எல்லா வேலையும் நானே தான் பார்க்கணுமா? இவகிட்ட சொல்றத விட நானே பார்த்துருக்கலாம். அப்பா, என்னப்பா நைட்டு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு, ஏன் சாப்பிடல?
டேய் கோகுல், பத்தி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியா இருக்குதுடா. அஜ்மீர் பிரியாணி மேல ஆசையா இருக்குதுடா, வாங்கிட்டு வரியா?
அப்பா, சின்ன பையனாப்பா நீங்க. அப்பா, அஜ்மீருக்கு நான் வேலை செய்யற இடத்துக்கு எவ்வளவு தூரம் தெரியுங்களா? அப்பா, ஒன்னு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த வேலையை விட்டுட்டுன்னா இந்த சாப்பாடு கூட நமக்கு கிடைக்காது. தயவு செஞ்சு சாப்பிடுங்க, நான் சாயந்தரம் வந்து பார்க்கறேன்.
பார்த்து போப்பா.
சைட்டுக்கு போனா எவன் வேலைக்கு வந்திருக்கிறானோ எவன் வரலையோ. அப்பா, அப்பா வந்துட்டேன்பா. உங்களுக்கு பிடிச்ச அஜ்மீர் பிரியாணி வாங்கிட்டு வந்துக்கிறேன்பா. எழுந்துறீங்கப்பா, இன்னைக்கு உங்களுக்காகவே லீவ் போட்டேன்பா.
அப்பா, அப்பாங்கிறது வெறும் வார்த்தை இல்லப்பா, அது ஒரு வலிப்பா. அந்த வலியை தாங்கிட்டு வெளியே சொல்லாம இந்த குடும்பத்தை வழி நடத்திட்டு இருந்தீங்களேப்பா, அதுதான்ப்பா ஒரு பெரிய சாதனை. அப்பா, நான் ஒரு இன்ஜினியரா என் பையனை இன்ஜினியர் ஆக்குறது பெரிய விஷயம் இல்லப்பா. ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு என்ன நீங்க இன்ஜினியர் ஆக்குனதுதான்ப்பா பெரிய விஷயம். அப்பா, உங்களை நான் சரியா பார்க்கலன்னு நினைக்கும் போது என்னை எனக்கே பிடிக்கலப்பா, பிடிக்கலப்பா. நீ உயிரோடு இருக்கும்போது உங்களை கவனிக்க முடியலன்னு என் மனசாட்சி என்னை கொல்லுதுப்பா. இன்னொரு ஜென்மன்னு ஒண்ணு இருந்தா நானே உங்களுக்கு மகனா பிறந்து உங்களை தாங்க தாங்கன்னு தாங்கணும்ப்பா.
அம்மா, அப்பா வந்துட்டாரு. அப்பா எங்கப்பா ஷூ வாங்கிட்டு வர சொன்னனே?
டேய் பொண்ணு, நீ கேட்டு நான் வாங்கிட்டு வராத இருப்பேனாடா? இதை வாங்கிட்டு வந்துட்டேன்டா. இதை போட்டு பாரு, போட்டு பாரு.
அப்பா என்னப்பா ஷூ கலரே எனக்கு பிடிக்கல.
கலர் பிடிக்கலையா? அச்சோ, சாரிடா சாரிடா.
வேற ஷூ வாங்கலாம் வா போலாம்.
தம்பி, நாளைக்கு போய் மாத்திக்கலாம், என்ன சொல்ற?
அதெல்லாம் முடியாது, இப்பவே போலாம்.
ஐயோ, எனக்கு டயர்டா இருக்குதுப்பா.
ப்ளீஸ்ப்பா போலாம்பா போலாம்பா ப்ளீஸ்ப்பா.
சரி பரவாயில்ல வா, உனக்கு இல்லாத என்னப்பா, அப்பா போகலாம்.
அப்பா, காலேஜில் டூர் போகிறாங்கப்பா, பணம் 2000 ரூபாய் கட்டணும்.
2000மா? அம்மா தான் ஏதோ சீட்டு பணம் கட்டணும்னு சொல்லி வாங்கிட்டு வர சொன்னான், அதான் வாங்கிட்டு வந்தேன். அட அது கிடையாது கழுத, என் பிள்ளைக்கு உனக்கு இல்லாத என்னப்பா? போயிட்டு வாப்பா, நான் போய்க்கிறேன். ஐயோ
சின்ன பையனப்பா நீ. அப்பா, அஜ்மீருக்கு நான் வேலை செய்கிற ஆஃபீஸுக்கு எவ்வளோ தூரம் தெரியுமா? நானே ஆஃபீஸுக்கு டைம் ஆகி போச்சுன்னு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கிறேன். என்னை புரிஞ்சுக்கங்கப்பா, தயவு செஞ்சு சாப்பிடுங்க. நான் சாயந்தரம் வந்து பார்க்குறேன்.
கோகுல், பார்த்து போப்பா.